பழனியில் பில்டர்ஸ் அசோசியேஷன் சார்பாக கட்டுமான பொருட்கள் கண்காட்சி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாராபுரம் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் Builders Association of India Palani கிளை சார்பாக கட்டுமான பொருட்களின் கண்காட்சி மற்றும் தொடக்க விழா நிறுவனர் சவுந்தரராஜன் தலைமையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மருத்துவர் பிரதீப், கோட்டாட்சியர் சரவணன், நகராட்சி ஆணையாளர் பாலமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி விழாவை தொடங்கி வைத்தனர். மேலும் பழனி பில்டர்ஸ் அசோசியேஷன் சார்பாக நகரில் முதல் முறையாக கட்டுமான பொருட்கள் கண்காட்சி விழா ஏற்பாடு செய்யப்பட்டு அனைத்து பொதுமக்களையும் இலவசமாக அனுமதிக்கப்பட்டு கண்காட்சி விழா நடைபெற்றது. இவ்விழா இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய மூன்று நாட்கள் நடைபெற உள்ளன. பழனி பகுதியில் உள்ள கட்டுமான தொழில் சார்ந்த பொதுமக்கள் நேரடியாக சென்று கட்டுமான பொருட்களின் கண்காட்சியினை கண்டு மகிழ வேண்டும் என்பதற்காக இதுபோன்ற ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் தங்கள் பகுதிகளில் கட்டிடங்கள் கட்டுவதற்கு தேவையான மூலப்பொருட்களின் தன்மையை அறிந்து கொள்வதற்கும் கட்டிடப் பொருட்களின் வகைகளை தெரிந்து கொள்வதற்கும் இதுபோன்ற நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்படுவதாக பழனி பில்டர்ஸ் அசோசியேஷன் சார்பாக தெரிவித்து வருகின்றனர். இதில் தாளாளர் கார்த்திகேயன், செயலாளர் ரவி, ட்ரெசர் வினோத், துணை சேர்மன் சீனிவாசன் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு கண்காட்சியை கண்டுகளித்தனர்.
Association of India Palani centre சார்பாக நாங்கள் இங்கே முதல் முறையாக எக்ஸ்போ நடத்துகிறோம். இது வந்து பப்ளிக் ஒரு அவேர்னஸ், எங்களுடைய சப்ளையர்ஸ்க்கு அவங்களுடைய ப்ராடக்டை எக்ஸிபிட் பண்ணுறதுக்கு, விளம்பரத்துக்கு இது ஒரு வாய்ப்பாக அவங்களுக்கு அமையும். நம்மளுடைய பப்ளிக்குக்கு வந்து இப்போ லோக்கலில் அவங்களுக்கு இம்மீடியட்டாக ஈஸியாக வந்து சந்திக்கிறதுக்கு, ஐ மீன் மெட்டீரியலை பார்க்குறதுக்கு, இப்போ இப்போ லேட்டஸ்ட் மெட்டீரியல் இங்கே வந்து பார்க்கறதுக்காக அவங்களுக்காக நாங்கள் எங்கள் அசோசியேஷன் சார்பாக இதை முதல் முறையாக நடத்துகிறோம். இது வந்து பியூர்லி அவேர்னஸ் ஆஃப் பப்ளிக், அதுக்காகவே இந்த எக்ஸ்போ நடத்திட்டு இருக்கிறோம். இனிமேல் தொடர்ந்து நடத்தலான் இருக்கோம். அதுக்கு மக்களுடைய ஆதரவு இந்த வருஷம் எப்படி இருக்கிறத பொறுத்து ஒரு வருஷமாக அல்லது ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படிங்கிறத முடிவு செய்வோம். இந்த எக்ஸ்போவின் காரணம் மீண்டும் சொல்கிறேன், பப்ளிக்குடைய அவேர்னஸ்க்காகவே இதை நடத்துகிறோம். அது மேலும் நம்மளுடைய சப்ளையர்ஸ் வணிகர்களுக்காக ஒரு விளம்பரத்துக்காகவும் அவங்க ப்ராடக்டை எக்ஸிபிட் பண்ணுறதுக்காகவும் இதை நடத்திட்டு இருக்கிறோம். நன்றி.
உங்க பேர் சொல்லுங்க சார்.
என் பேர் சவுந்தரராஜன், இந்த Builders Association of India Palani சென்டருடைய founder chairman. Thank you.